Okay okay.
வேற சொல்லுங்க. அப்புறம் சுரேஷ் எழுதுகிற, நாம் இப்போ குழந்தையே இருந்தால் நாம் பெயர் இருக்குமே, திப்பு சிப்பு சாப்பிட்டே கிடைக்குமே சாக்லேட். ஐயோ என்னப்பா சொல்லியிருக்கேன்னு தெரியல. ஓகே சுரேஷ் ப்ரோ வணக்கம். லைவ் வந்து ரொம்ப thanks உங்களுக்கு. சாப்பாடுலாம் எடுத்து சொல்லுங்க. Two K tomorrow my birthday bro.
எல்லாரும் இன்னைக்கு என்னமோ ஆயிட்டு.
Two K tomorrow birthday. Ah okay okay okay, வாழ்த்துக்கள்.
Happy birthday to you.
Advance advance happy birthday. சரி பன்னெண்டு மணிக்கு விஷ் பண்ணுவோம் இருந்தா சரியா? வேற த்ரிஷா, பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கீங்க ரெண்டு பேரும், இதே மாதிரி சந்தோஷமா இருங்க. Okay okay, thank you thank you thank you. கண்டிப்பாக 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 இருப்போம். வேற சொல்லுங்க. Suresh bro good night good night, thank you bro. One A C bro, உங்களுக்கு இடி வாங்கி தரேன் ட்ரை பண்ணுறாங்க மக்கள். அடி வாங்கி தர ட்ரை பண்ணுறாங்களா? சரி சரி சரி, எங்க எனக்கு அப்படிலாம் அடிலாம் அடிக்க முடியாது ப்ரோ.
ம்
வேற சொல்லுங்க. சண்முக ப்ரோ ப்ரோ ஏன் ப்ரோ இயர் எண்ட் பேங்க்ல இருந்து வீட்டுக்கு வரவே எட்டு ஆகுது, தூங்கி எந்திரிச்சா விடிஞ்சிருது. Housing loan, car loan, fixed deposit, insurance target pressure bro.
ம்
Okay okay okay, ரொம்ப வேலை இருக்கணும் இயர் எண்டிலானே. சரி சரி சரி, ஓகே ப்ரோ, ஓகே ஓகே. வேற சொல்லுங்க. அப்புறம் சண்முக ப்ரோ ப்ரோ சொல்லுங்க.
அண்ணா
அப்புறம் சபி ப்ரோ, அண்ணா அவனுக்கு அது அறில்லையானு உங்களோட லைவ் அவன் கண்டு அப்போயான பையனோடு பிறந்த நாள் அவன் அறிஞ்சது. Okay okay okay, அதனால அவருக்கு வந்து தெரியாது பிறந்த நாள், நான் எங்கள் லைவை பார்த்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
okay super, thank you.
ஓகே சூப்பர், thank okay, அவருக்கு ஒரு thank you சொல்லிருங்க சரியா? ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
Hi அக்கா அண்ணா. மகா ஒன்று தான் வலை வீசி தேடினார்கள்,
யாரு விக்னேஷ் தேடிட்டு இருந்தான், ஆளை காண போயிட்டான்.
ஒன் வீசி தேடினார் உங்களை.
வேற சாப்பிட்டீங்களா அண்ணாக்கா? என்ன சாப்பாடு? தோசை தான் இன்னைக்கு சாப்பிட்டாச்சு மகா. சொல்லுங்க அப்புறம் எப்படி இருக்கீங்க?
என்ன டின்னர் சாப்பிட்டீங்க?
திரிசா என்ன டின்னர் சாப்பிட்டீங்க ரெண்டு பேரும்? தோசை இன்னைக்கு.
சாப்பிடல, நம்ம தான் சுடு சோத்தத்தை சுட்டு கொடுக்கணும்.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க.
சுடு தாலி தட்ட
திரிசா நான் கேட்டதுக்கு பையிலே சொல்ல. திரிசா நீங்க பொண்ணா பையனா அதை சொல்லிருங்க. மேரேஜ் ஆயிடுச்சா அதுன்னு சொல்லுங்க. ஐயோ சாரி அண்ணா, இருங்க வரேன்.
இந்த பாருங்க.
Okay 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 okay. Mohammed Hasan bro tomorrow live எதிர்பார்ப்பேன். ஓகே ஓகே, கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. Thank you Mohammed bro. அடுத்து ஸ்பைடர்மேன் அண்ணாச்சி அங்கிட்டு வெயில் தாக்கம் எப்படி இருக்குது? ஐயோ கொழுந்து விட்டு எரியுது, ஏசி ஓடிக்கிட்டே இருக்கு பாருங்க வீட்டில்,
தாக்குது தாக்குது தாக்குது, அப்படி தாக்குது. இன்னும் வெக்கையாக தான் இருக்குன்னா குளிரவே இல்லை, அப்படியே குளிர் ரொம்பலாம் இல்லை.
பயங்கர ஓகே. வேற த்ரிஷா, நான் நிஜமா பொண்ணு தான், காலேஜ் படிக்கிறேன் இப்போ. ஓகே ஓகே, காலேஜ் படிக்கிறீங்களா? சரி, சொந்த ஊர் திருநெல்வேலி தானே? அது பக்கத்தில் ஏதாவது ஊரா சொல்லுங்க.
ஏதோ சிரிக்கிறாங்க, ஏதோ ஒரு டூ மச்.
சண்முக ப்ரோ லாஸ்ட்டாக உங்கள் லைவ் பார்த்துட்டு கமெண்ட் போடணும்னு நினச்சி அப்படியே தூங்கிட்டேன் ப்ரோ. சரி சரி சரி, அது நிறைய பேர் அப்படியே லைவ் பார்த்துட்டு தூங்கிடுறாங்க. சரி ப்ரோ சொல்லுங்கள். அப்புறம் ஒன்வே ஜேசி த்ரிஷா முத்துப்பாண்டி எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
முத்துப்பாண்டி
திருநெல்வேலி தான் சொந்தம்ண்ணா. ஓகே ஓகே, திருநெல்வேலி தான். வேற சொல்லுங்க. அப்புறம்
அள்ளி தட்ட தோசை நான் வயிறே பசிக்கல, அதனால தண்ணி தண்ணி குடிக்கணும்.
காலேஜ் எத்தனை இயர் படிக்கீங்க?
எம்மாடா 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 எம்மாடா
One way J C bro sis Muthupandi கில்லி. Okay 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 Sabi bro thanks, உங்களுக்கு நான் சொல்லணும், ரொம்ப நன்றி அண்ணா நீ. Okay okay welcome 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 Shafiq bro. வேற த்ரிஷா முத்துப்பாண்டி நல்லா இருக்காரு ஒன் வே ஜேசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
Thank you.
அப்பாடா, இன்னைக்கு இன்னைக்கு
ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரெண்டு கே வந்திருக்கு.
ரொம்ப நாள் ரொம்ப நாள் இல்லை, கொஞ்ச நாள்.
வேற நான் காலேஜ் ஃபைனல் இயர் அண்ணா. Okay super super super. அப்புறம் சொல்லுங்க த்ரிஷா. மேடம் அண்ணாச்சி ரெண்டு பேரும் ஃபுல் பிளாக் ஷர்ட் போட்டு லைவ் போடுங்க. போடுறோம் போடுறோம் பிளாக் ஷர்ட் போட்டு சரியா?
அண்ணாச்சி அண்ணாச்சி மோனிகாக்கா எங்க போயிட்டாங்க?
ஒன்று ஜெசி சுதாகர் வாய்ஸ். என்னது இது என்னது இது?
ஏங்க மோனிகாக்கா போயிட்டாங்க, ரொமான்ஸ் பண்றீங்கன்னு.
ஆ ஆமாம் லவ் பேட்ரி போயிட்டு வேற வேற முகமது ஹசன் ஹசன் குத்தூஸ் ஜென்சி ஆஃபீஸ் போகிறாங்களா?
இங்க வாங்க.
இல்லை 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 ஜென்சி ஆஃபீஸ்லாம் போகல, வீட்டில் தான் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
போறேன், ஆஃபீஸ் போறேன். அவங்களுக்கு தெரியாம நான் போறேன். வெயிட் பண்ண, சார்ஜ் போட்டுறேன். ஏ அப்பா, நீங்க இந்த இடம் என்ன சூடு கொதிக்குது கொதிக்குது.